உண்மையிலே அன்புள்ள சகோதரர்களே, இந்த பஷாரத், மற்றவர்களுக்கு நல்ல செய்தி சொல்வதில் அவசரப்படுவது சிறப்பான குணம், நல்ல ஒரு குணம். அது நிறைய பேரிடத்துல இல்லை. சாதாரணமாக விசாரித்து பாருங்க, தவக்குலின்மையோட வாழ்க்கையை எப்படி இருக்கிறீங்கன்னு நீங்க 90% கேட்டா நல்ல பதில் வராது. ஆனா அவன் நல்லா இருப்பான், இதுக்கு முன்னாக இருந்ததை விட இப்ப நன்றாக இருந்து கொண்டிருக்கிறான், சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பான். எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க, என்ன செய்யறது, வாழ்க்கையுடைய சோதனைகள் தான் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி இவர் எப்பயும் அட்ஜஸ்ட் பண்றதுதான். இவருக்கு எப்பயுமே நல்ல வாழ்க்கை இல்லை, அல்லாஹ் தாரத்தை வச்சு இவர் அட்ஜஸ்ட் பண்றதுதான் இவரோட லைஃப். இவர் வந்து இவருக்கு எப்பயுமே தாராளமான வாழ்க்கை ஒன்று அமைஞ்சதில்லை. அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பரவாயில்ல அல்லாஹ் தாலா ஏதோ தாரா, நான் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி மவுத்து வரைக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் தான். அல்லாஹ் கரீம், அல்லாஹ் சங்கையானவன், அல்லாஹ் என்னே சங்கையா வச்சுக்கிறான்னு சொல்றோம் இல்லை. நினைத்து பாருங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை பற்றி சொல்கிற நேரத்தில் அவனே எனக்கு உணவளிக்கிறான், அவனே எனக்கு குடிக்க தருகிறான், அவனே எனக்கு நேர்வழி காட்டுகிறான், நான் நோய்வாய்ப்பட்டால் அவனே குணப்படுத்துகிறான், அவனே என்னை நோய்வாய்ப்படுத்துகிறான்னு சொல்லல, அவனே என்னை நோய்வாய்ப்படுத்துகிறான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யல, சொல்லல. நான் நோய்வாய்ப்பட்டால் அவனே என்னை குணப்படுத்துகிறான். அப்போ வஷர்ரு லைஸ இலைக், கெடுதிகள் எதுவும் முன்பக்கம் அல்ல என்ற அந்த அகீதாவை பாருங்க. நம்ம என்ன செய்யணும், நோயை தாரதும் அல்லாஹ் தான், குணத்தை தாரதும் அல்லாஹ் தான். அது உண்மை, நோயை தாரதும் அல்லாஹ் தான், குணத்தை தாரதும் அல்லாஹ் தான். ஆனா என்றைக்காவது வாப்பட்ட போய் உங்களுக்கு சுகரிக்கு அதனால எனக்கும் சுகரிக்கு நம்ம சொல்லுவோமா? சொல்றது இல்லை. ஏன்னா அது அவரை என்ன செய்ய வேதனைப்படுத்தணும். அல்லாஹ்வை எதுவும் வேதனைப்படுத்த போறது இல்லை. ஆனா வார்த்தையில கண்ணியம் கடைபிடிப்போம், வார்த்தையில கண்ணியம் கடைபிடிப்போம். நீங்க ஆரோக்கியமா இருந்தா நானும் ஆரோக்கியமா இருந்திருப்பேன், நீ இப்படி இருக்க போய் தான் நானும் இப்படி இருக்கிறேன்னு யாரும் வாப்பட்டே மாட்டே என்ன செய்யறது இல்லை, சொல்றது இல்லை. ஏன்னா அதபுல் அல்ஃபாதுகள் இருக்கு, சில வார்த்தையில ஒழுக்கங்கள் இருக்கணும். அப்ப அல்லாஹ்வோடு பேசுற சந்தர்ப்பத்துல அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி சொல்றாரு? அல்லாஹ் பத்தி சொல்ற சந்தர்ப்பத்துல நான் நோய்வாய்ப்பட்டால் அவன் எனக்கு என்ன செய்கிறான், குணத்தை தருகிறான் என்ற வார்த்தை சொல்றாங்க. அல்லாஹ்வோடு நம்ம எல்லா கெடுதியும் அல்லாஹ்வோட இணைப்போம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பல கஷ்டங்களை தாண்டி வந்து சிறையில் அடைக்கப்படுறாரு. அப்ப அவர் எப்படி சொல்றாருன்னா, என்னை சிறையிலிருந்து வெளியேற்றியதன் மூலம் அல்லாஹ் எனக்கு உபகாரம் செய்தான் என்றார். என்னை சிறையிலிருந்து வெளியேற்றியதன் மூலம் அல்லாஹ் எனக்கு உபகாரம் செய்தான். என்னை சிறைக்குள்ளும் அடைத்து சிறையிலிருந்து வெளியேற்றினான்னு சொல்லல, என்னை சிறையிலிருந்து வெளியேற்றியதன் மூலம் அல்லாஹ் எனக்கு உபகாரம் செய்தான் சொல்றான். ஆனா நம்ம அல்லாஹ்ட்ட சொல்ற பட்டியல் ஃபுல்லா மத்தவன்ட்ட சொல்றதெல்லாம் அல்லாஹ்வுடைய சோதனை. அல்லாஹ் எனக்கு இதுவரை காலமும் நான் வாழ்க்கையில் எந்த ஹைரும் தந்ததில்லை, இப்பதான் ஒன்று ஹைர் ஆரம்பிச்சிங்கன்னு சொல்லுவாங்க. இப்பதான் அல்ஹம்துலில்லாஹ் ஹைர்கள் ஆரம்பிக்குது போல. நீ வாழ்றதே ஒரு ஹைர், நீ இந்த உலகத்துல புத்தி சுவாதீனமாக இருக்கிறது ஒரு ஹைர், நீ ஆரோக்கியமாக இருக்கிறது ஒரு ஹைர், அல்லாஹு தாலா உன்னை நீ பேசுற இடத்துல வச்சிக்கிறது ஒரு ஹைர். இதெல்லாமே விளங்காம அல்லாஹு தாலா இதுவரைக்கும் எனக்கு நிறைய சோதனைகளை தந்தான், ஏதோ மறுமையில வச்சிருப்பான் போல, இந்த உலகத்துல இவருக்கு ஒன்றுமே வைக்கல, இந்த உலகத்துல எதுவுமே அல்லாஹ் வைக்கல, எல்லாம் மறுமையில வச்சிருப்பான். இதான் கலீலும் மின் இபாதிய ஷகூர், கலீலும் மின் இபாதிய ஷகூர், எனது அடியார்களில் நன்றி செலுத்துகின்றவர்கள் குறைவு.
ஏன்னா அடியார்கள்ல நன்றி செலுத்துகின்ற மக்கள் குறைவு. அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத் வ இன்னஹு அலா தாலிக லஷஹீத் வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். மனிதன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அந்த நன்றி கெட்ட, அதாவது அந்த நன்றி கெடுதலுக்கு அவன் சாட்சியாகவும் இருக்கிறான். நல்லதை விரும்புவதில் அவன் கடுமையாக இருக்கிறான். அந்த நல்லதை விரும்புவதில் கடுமையாக இருக்கிறதா நன்றி கெட்ட குணம். இதே நம்ம பிள்ளைகளோட விஷயத்துல நம்ம எப்படி வச்சுக்கிறோம், நம்மட மனைமார்கள் விஷயத்துல நம்ம எப்படி நடந்து கொள்றோம்னா, அவங்களுக்கு செஞ்சதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிறோம், செய்யாதெல்லாம் மறந்துடுவோம். அவங்க எப்படி ஞாபகம் வச்சுப்பாங்கடா, செய்யாதெல்லாம் ஞாபகம் வச்சிருப்பாங்க, செஞ்சதெல்லாம் மறந்துடுவாங்க. அதே போலதான் பிள்ளைகள் பாப்பா என்னெல்லாம் செய்யலைன்னு ஞாபகம் வச்சிருப்பாங்க. பாப்பா மௌத்தாவும் வரைக்கும், மௌத்தாகினா பாப்பா அதெல்லாம் செஞ்சார் இதெல்லாம் செஞ்சார் சொல்லுவாங்க, மௌத்தாயிட்டார் தானே. அந்த அனுதாப உணர்வு எவன் மௌத்தாயினாலும் வரும். விளங்கிட்டா? அனுதாப உணர்வு எவர் மௌத்தாயினாலும் வரும். அதையெல்லாம் மரியாதையோட கலந்துடக்கூடாது. அதெல்லாம் மரியாதையோட கலந்துக்கூடாது. யார் மௌத்தாயினாலும் அனுதாப குணம் வந்துடும். சரியா? அந்த அனுதாப குணத்தின் அடிப்படையில் அவர் எனக்கு எவ்வளவு எல்லாம் செஞ்சார் ஞாபகம் வந்து, வாழ்ற நேரத்தில் நீ என்ன சொன்னாய்? வாழ்ற நேரத்துல தந்தை எதையெல்லாம் செய்யல அதெல்லாம் ஞாபகம் வச்சிருப்பான். உம்மா எதெல்லாம் செய்யல அதெல்லாம் ஞாபகம் வச்சிருப்பான். அவங்க என்ன ஞாபகம் வச்சிருப்பான், எதெல்லாம் கொடுத்தாங்களோ அதை ஞாபகம் வச்சிருப்பாங்க. இதான் நிறைய பேருக்குள்ள பிரச்சனை. சதக்கா செய்யறவனுக்கும் வாங்குறவனுக்கு இடையில இதான் பிரச்சனை. அவன் எது தரலன்னு இவனுக்கு ஞாபகம் இருக்கு, இவனுக்கு எது கொடுத்தன்னு ஞாபகம் இருக்கும். இதனால சரியா செட் ஆகுறதே இல்லை. இப்ப தொழிலாளி முதலாளி மாதிரி, முதலாளி எதெல்லாம் தரலன்னு இவனுக்கு ஞாபகம் இருக்கும், முதலாளி எதெல்லாம் தரலன்னு ஞாபகம், அவன் எல்லாம் இவனுக்கு சலுகை கொடுத்திக்கிற ஞாபகம் வச்சுப்பான். செட் ஆகுறதே இல்லை. இதே அப்படி போய்க்கிட்டே இருக்கும். இதே தான் நம்ம அல்லாஹ்வோட நடந்து கொள்றோம். அல்லாஹ் எனக்கு என்னென்ன சோதனைகளை தந்தான் அப்படி என்றதை நம்ம ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சுபஹானல்லாஹ், அல்லாஹு தாலா இந்த உலகத்துல நமது பிறப்பே ஒரு அதிசயம், பிறப்பே ஒரு ரஹ்மத். அந்த ஒன்றுக்கு கூட நம்ம என்ன செய்யலாம், தற்கொலை இஸ்லாம் ஹராமாக்கி நிரந்தர தண்டனை வச்சுக்கிற அதுக்காகத்தான். அன்புள்ள சகோதரர், அல்லாஹ் கரீம், அல்லாஹ் சங்கையானவன் என்ற வார்த்தை யாருடைய வாயிலிருந்து வெளிப்படுகிறது? நீங்க எவ்வளவு பெரிய உச்சகட்ட சோதனை என்று உலகத்துல இருந்தாலும் சரி, எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டா அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறேன், அல்லாஹ் கரீம், அல்லாஹ் சங்கியாக வைத்திருக்கிறான், என்ன அல்லாஹ் தாலா என்னைய சங்கியாக வைத்திருக்கிறான் என்ற வார்த்தை உண்மையாக வெளிப்படணும். இப்ப சொன்னதுக்காக கூட வெளிப்படக்கூடாது, விளங்கி வெளிப்பட வேண்டும். உங்களுக்கு எதெல்லாம் நலவு செய்து இவரிடத்தில் தான் உண்மையிலே தவக்குலுடைய உணர்வு சரியாக இருக்கிறது அர்த்தம். இல்லை என்றால் அவர் சோதனைகளுடைய அந்த பக்கத்தை மட்டும்தான் என்ன செய்றாரு, பார்த்து கொண்டிருக்கிறார். வேதனைகளுடைய பக்கத்தை மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறார். பல காரணங்களும் உண்டு இருக்கு. தவக்குலை பற்றி அறியாமை, மார்க்கத்துடைய அந்த விளக்கமின்மை, இதெல்லாம் ஒரு காரணம். பக்கத்தில் உள்ள கெட்ட நண்பர்கள் அல்லது உங்களை போன்ற நண்பர்கள், நம்மளை போன்ற நண்பர்கள் நம்ம பக்கத்தில் இருப்பாரு, அவங்க ஊட்டக்கூடிய அந்த அதாவது மோசமான சிந்தனைகள் அல்லது அவநம்பிக்கைகள், இது முக்கிய, இதுதான் செல்வாக்கு செலுத்தும். சின்ன உதாரணம், அந்த ஹந்தக் யுத்தத்துல அந்த முனாஃபிக்கீன்கள் வந்து உலக பார்வையில பாக்குறாங்க. பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, கர்ரஹா உலாஇ தீனுஹும், கர்ரஹா உலாஇ தீனுஹும், அவர்களை அவர்களது மார்க்கம் ஏமாற்றி விட்டது முனாஃபிக்கீன்கள் சொல்றாங்க. அல்லாஹ் ரசூல் என்று போய் இன்றைக்கு நாட்டையும் கொடுத்து ஊட்டையும் கொடுத்து இப்ப போய்த்து எல்லாம் ஊர் ஊரா குடும்பத்தோட போய்த்து சண்டைக்கு நிக்கிறாங்க. இதான் கர்ரஹா உலாஇ தீனுஹும் அப்படின்னு சொல்றாங்க. மூமின்கள் சொல்றாங்க, இதுதான் அல்லாஹ்வும் ரசூலும் எங்களுக்கு வாக்களித்தது. டிஃபரெண்டா பாருங்க, இதுதான் அல்லாஹ்வும் ரசூலும் எங்களுக்கு வாக்களித்தது, அல்லாஹ்வும் ரசூலும் உண்மையையே எங்களுக்கு வாக்களித்தார்கள் மூமின்கள் சொல்றாங்க. அதே இதுல இருந்து கொண்டு முனாஃபிகீன்கள், அது முனாஃபிகீன்கள் அந்த படையிலையும் இல்லை, ஊருக்குள்ள வராம ஒதுங்கி நின்று சேஃபா இருந்து கண்டு சொல்றாங்க கர்ரஹா உலா இதீனுஹும், அவனுடைய மார்க்கம் அவர்களை ஏமாற்றி விட்டது. இவர்கள் அந்த படையில இருந்து கொண்டு உச்சகட்டமான சோதனையில இருந்து கொண்டு இதுதான் அல்லாஹ்வும் ரசூலும் எங்களுக்கு வாக்களித்தது என்று சொல்றாங்க. பார்வைகள் ஒரே பிரச்சனை, ஒரே சூழல், இவன் பார்க்கிற விதம் வேறு, அவன் பார்க்கிற விதம் என்ன வேறு என்பது ஒருவனுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு எப்பொழுதுமே கவனமாக இருங்கள். உங்களோடு யார் பேசுகிறார், அவர் என்ன பேசுகிறார், நான் என்ன வாசிக்கிறேன், நான் என்ன கேட்கிறேன் என்பதிலெல்லாம் ஈமானியமும் குர்ஆனும் சுன்னா ஒத்த தகவல் தான் உங்களோட காதுக்கு வந்து சேரும் என்ற அர்த்தம் அல்ல. நிச்சயமாக அவநம்பிக்கையுடையவர்கள் தான் 90% நம்மளை சூழ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மளை அல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலாமா யன்ஃபஉக், உங்களுக்கு பலன் தருவதில் பேராசையோடு இருங்கள் நாங்க ரசூலுல்லாஹ், ஆசை வையுங்கள் என்றாங்க. ஆனா அதுல அவநம்பிக்கை ஊட்டக்கூடியவர்கள் நம்முடைய சூழ என்ன செய்வார்கள், இருந்து கொண்டிருப்பார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. எனவே நம்ம தவக்குலுடைய பகுதியை சரியாக புரியவில்லை என்பதில் இந்த செயல்பாடுகள் நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கும். அடுத்தது நான்காவது கட்டமாக சகோதரர்களே, இந்த தவக்குல் என்பது இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்களை நான் முதலாவது என்ன சொன்னேன், இந்த உலகத்துடைய பார்வையை அற்புதமான முறையில நம்ம ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டிருப்போம். அற்புதமான முறையில ஒவ்வொன்றையும் பார்த்து. அதுக்கு இன்னொரு உதாரணத்தை சொல்லிட்டு நான் அடுத்த பகுதிக்கு போறேன். ஒரு இடத்துல ஒரு நோட்டீஸ் வெளியாகுது, உலகத்தின் முதல் பணக்காரர்கள். அப்ப பில்கேட்ஸ் இருக்கிற டைம்ல விளங்கிதா 1 2 3 4 10 பேர். அதுக்கு பிறகு உலகத்தின் தொழிலதிபர்கள் அப்படி இப்படின்னு லிஸ்ட் போட்டு வந்து பள்ளியில ஜும்மாவுக்கு பிறகு வெளியாகுது. அடுத்த என்ன சொல்றாங்கன்னா, ஆனால் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால் இதில் ஒரு முஸ்லிம் இல்லை, இந்த உலக பணக்காரர் லிஸ்ட்ல முஸ்லிம் இல்லை என்பது கவலைக்குரிய விடயம். இதை பார்த்து கொஞ்சம் பேர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், சுப்ஹானல்லாஹ், இப்படிப்பட்ட ஒரு வீழ்ச்சியான நிலையில இந்த இஸ்லாம் சமுதாயம் பேத்துக்கிறது. எதை எடுத்தாலும் வீழ்ச்சியான நிலை. எது அவன் போற போக்கில் இஸ்லாமிய டைரக்டர் முஸ்லிம்கள் இல்லைன்னா அதுக்கும் சுப்ஹானல்லாஹ் அப்படி ஒருத்தர் இல்லையான்னு கவலைப்படுற நிலைமையில தான் முஸ்லிம் அப்படின்னு போடணும், இஸ்லாம் என்று போட்டுறணும், அது என்னதான் இருந்தாலும் சரி அப்படின்னு இவன் நினைக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறான். ஒரு முஸ்லிமால உலகத்துல முதல் பணக்காரரா இருக்கவே இயலாது. எப்படி இருப்பீங்க? 3ல 1 தர்மம் செஞ்சுட்டு விளங்கிட்டா, ஜக்காத் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிற எல்லாமே கொடுத்துட்டு எப்படி இருப்பீங்கன்னு கேட்டேன். பட்டியல் போட்டு அபூபக்கர்லாம் அங்க ஃபர்ஸ்ட் பணக்காரனா வரணும்னு வைங்களேன், எல்லாத்தையும் கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்துட்டு எப்படி முதல் பணக்காரனா ஆகிறது? அதையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாச்சு யுத்தத்துக்கு. உமர் எல்லாம் ஹாஃபை கொண்டு வந்து கொடுத்தாச்சு, உஸ்மான் எல்லாம் அன்றைக்கு வந்த டோட்டல் பிசினஸையும் கொடுத்தாச்சு, அப்துல் ரஹ்மான் இப்ப மக்கால் எல்லாத்தையும் விட்டுட்டு வராரு. எப்படி ஃபர்ஸ்ட்டுக்கு வர்றது? முதலாவது வரணுமாக இருந்தா அதுக்குன்னு சில விஷயங்கள் இருக்குது. மக்களை அதாவது முதல் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டுக்கு வரணும்னா முதலாவது சுரண்டணும், இல்லாட்டி ஃபர்ஸ்ட் லிஸ்ட்டுக்கெல்லாம் வரையலாது. விளங்கிட்டா? அப்ப என்ன புரிந்து கொள்ளணும்டா, இதை கொண்டு வந்து சுபஹானல்லான்னு பள்ளியில வச்சு இப்படி சொல்லக்கூடியவங்கடா இந்த பார்வையோட நம்ம பக்கத்துல இருந்தாங்கன்னு வைங்களேன், நீங்க தவக்குலுக்கு ஒரு நாள் வர மாட்டீங்க. ஏன்னா அவன் ஃபர்ஸ்ட் பணக்கார லிஸ்ட்டுக்கு உங்களை கொண்டு போற எண்ணத்துல அவன் இருப்பான். நீ எப்படியாவது கோடீஸ்வரன் ஆகணும், ஊருக்கு பேத்து இறங்கணும், வீட்டை கட்டணும், பார்க்கணும். உன்னை எவர்களெல்லாம் தாழ்த்தினார்களோ. எல்லாரும் ஸ்டேட்டஸ் எடுத்து பாருங்க பாப்போம். எதிரியே இல்லை, இவனா எதிரியை ஒன்றை உருவாக்கி ஸ்டேட்டஸ் போட்டுக்கிட்டு இருப்பான். வாழ்ந்து காட்டு. யாருக்குதான் வாழ்ந்து காட்ட போற? உனக்கு யாரா ஏசினாங்களா? ஒன்னும் இல்லை. இவனாவே நினைச்சு அவனுக்கு முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நீ அந்த அவன் அதாவது உனது உன்னை அளவைத்தவர்களுக்கு முன்னால் நீ சிரிக்க வேண்டும் அப்படி என்று எதிரியே இல்லை. இவன் நினைக்கிறான்டா ஊர்ல இருக்கிற எல்லாரும் நம்மளை எதிர்த்து தான் நம்ம வெளிநாட்டுக்கு வந்திருக்கிறோம் நினைக்கிற மாதிரி ஒரு சிந்தனை இவன் ஊட்டி ஊட்டி, இவன் வீடு கட்டினா கூட இவன் என்ன நினைக்கிறான்டா, எல்லார முகத்திலையும் உமிழ்ந்த மாதிரி பண்ணா வீடை கட்டிட்டு ஒத்தருமன் அல்ஹம்துலில்லாஹ். அந்த இவன் யார் எதிரியா நினைச்சா அவனும் சந்தோஷமா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றான். இவன் இப்ப அல்ஹம்துலில்லாஹ் சொல்றான், முந்தி என்ன சொன்னான் தெரியுமா? இவன் ஞாபகப்படுத்துறது பழைய பகமையாமன்னு சொல்லி ஞாபகப்படுத்துறது. இந்த இது வந்து எதனால ஏற்பட்ட சொல்லுங்க பாப்போம். இந்த மோகம், இந்த உலகமோ, இப்படிப்பட்ட ஒரு நபரை நீங்க பக்கத்துல வச்சுட்டு உங்களுக்கு தவக்குல் வரும்னு நினைக்கிறீங்களா? நீங்க வராது. ஏன்னா அவன் உங்களுடைய எந்த செலரியிலையும் அவன் திருப்தி அடைய மாட்டான். நீங்க 3000 நீங்கடா 3000 எல்லாம் எதுக்கு தான் போதும்னு அவன் சொல்லுவான். அப்ப உங்களுக்கு திருப்தி வராது, தவக்குலும் வராது, நம்பிக்கையும் வராது, நல்லெண்ணமும் வராது. 4000 கூடிட்டா 4000 கூடி வேலையில் இன்றைக்கு நாட்டுட செலவுகளை பார்க்கிற சந்தர்ப்பத்துல 4000 என்னத்துக்கு போதும் அப்படி என்றுவான். உங்களுக்கு தவக்குல் வருமானம் நினைக்கிறீங்க? வராது. ஏன்னா இவன் பக்கத்துல இருக்கிறான். இவன் வந்து ஊட்டி ஊட்டி ஒவ்வொரு ஒரு சோதனை வந்ததுன்னு வைங்களேன், நான் சொன்னேன் தானே செலரி கூட கூட சோதனை வருகண்டு, அதுதான் இது. அதாவது உங்களை இவன் தவறான முறையில லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி வார நேரத்துல நீங்க விரக்தியும் கவலையும் வீழ்ச்சியும் தான் உங்களுக்கு இருமே தவிர அல்லாவின் மீது உள்ள தவக்குல் வர. உங்களுக்கு பக்கத்துல ஒரு நண்பர் எப்படி இருக்கணும்னா, நீங்க ஒரு சோதனையான பாதையில போற நேரத்துல இதுல அல்லாஹ்வுடைய கருணை உனக்கு எப்படி இருக்கிறது லிங்க் பண்றவராக இருக்கணும், விளங்கப்படுத்தவராக இருக்கணும். இந்த சோதனையே உனக்கு ரஹ்மத் தான், இந்த சோதனையே உனக்கு அருள் தான், இந்த சோதனையே உனக்கு கண்ணியம் தான் என்று நினைக்கக்கூடிய அமைப்புல ஒருவராக அவர் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர் தான் உங்களுக்கு பக்கத்தில் இருந்தா அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணங்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நிச்சயமாக அல்லாஹ் எங்களோடு நேரடியாக வந்து பேச போவதில்லை. அல்லாஹ் தாலா நேரடியாக வந்து பேச போவதில்லை. அவனது சோதனைகள், அவனது இந்த உலகத்தை அவன் தரக்கூடிய அந்த துன்பங்கள், இவைகள் எமக்கு ஒரு செய்தியை சொல்லும், எமக்கு ஒரு செய்தியை சொல்லும். அந்த செய்தி எம்மிடத்துல ஈமான் இருக்குமாக இருந்தால் நம்ம அதை என்ன செய்வோம், நம்ம புரிந்து கொள்வோம். சில புரிதல்கள்ல தவறு ஏற்படலாம், சில புரிதல்கள்ல பிழை வரலாம். ஆனால் நம்ம அல்லாவை நல்ல முறையில் புரிய முயற்சி எடுத்தோம். உங்களில் எவரும் அல்லாவின் மீது நல்லெண்ணம் கொண்டே அன்றி மரணிக்க வேண்டாம் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய செய்தி. எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த பிரதானமான பகுதி நம்ம இந்த தவக்குலுடைய பாதையில இந்த உலகத்தை சரியான முறையில் புரிந்து கொள்வதற்கு இது மிக பிரதானம். இந்த மாதிரியான இடங்கள்ல ஒரு முதலாவது பணக்காரர், ரெண்டாவது பணக்காரர், மூணாவது பணக்காரர் லிஸ்ட்ல ஒரு மூமின் எடுத்தோன்னே என்ன நினைக்கணும்டா, இது இஸ்லாத்துடைய அடிப்படைக்கே பிரச்சனையான பிழையான ஒரு அம்சம். இதுல என்ன இருக்குது? ஒரு முஸ்லீம் முதலாவதா இருக்கணுமா ரெண்டாவதா இருக்கணுமா இடத்தை வச்சல்ல, அவனால இந்த உலகத்துக்கு இஸ்லாத்துக்கு என்ன நன்மை, அவன் எப்படி இஸ்லாத்தை செய்தான் என்றதை வைத்து பேச வேண்டியவன் இப்படி பேசக்கூடியதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இது இதுல மட்டுமல்ல, ஒவ்வொரு விஷயத்திலும் உங்களுக்கு என்ன செய்யும், வெளிப்படும். உங்களை, உங்கள் பொருளாதாரத்தையும் உங்கள் வருமானங்களையும் உங்கள் ஊருடைய நிலையை வச்சு தான் அல்லாஹ் உங்களுக்கு தந்திக்கிறான்னு சொல்ற குரூப் தான் நம்மளோட இருக்குது. நிறைய நம்மளை சூழ உள்ளவர்கள் எமது பொருளாதாரம், எமது செலரி, எமது வீடு, எமது வாகனம், எமது ஊர்ல உள்ள அந்தஸ்து, இதை வைத்து தான் அல்லாஹ் நம்மளை கண்ணியப்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ் உங்களுக்கு தந்தான், நீங்க ஒரு காலத்துல கஷ்டப்பட்டதுக்கு அல்லாஹ் தந்தான்னு சொல்றவங்க இதுக்கு மட்டும் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு தரவே இல்லைன்னு வைங்களேன், அதாவது உலக பார்வையில அவனது பார்வையில எதுவுமே கிடைக்கலன்னு வைங்க, நீங்க அதே லெவல்ல ஊருக்கு திரும்பி போறீங்க, எதுவுமே இல்லாம திரும்பி போறீங்க. இந்த மாதிரி நேரத்துல அதே சோதனை தான் உங்களுக்கு. என்ன முதல் யாருடைய கண்ணூரோ, எவன் செஞ்ச சூனியமோ, யாரோட பொறாமைகளோ, நீங்க இப்படியே தான் இருக்கிறீங்க என்று சொல்ற மக்கள் தான் நமக்கு சூழ என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. நீங்க அன்றைக்கு தீனோட போனீங்க, இன்றைக்கு உங்களோட தீன் அதிகமா இருக்கு. அது உங்களுக்கு அல்லாஹ் தந்த பெரிய பிரயோசனம். உலகத்துல எதை நீங்க குறைச்சாலும் சரி, இன்னைக்கு உங்களோட தீன் வந்து தீனுடைய லெவல் கூடி இருக்கு. அல்லாஹ் தாலா உங்களுக்கு எதையோ நலவு செய்றான். இப்படி என்று சொல்லக்கூடியவர்கள் நம்ம பக்கத்துல பார்க்கிறோமா? இல்லை. நமக்கு விரக்தி ஊட்டக்கூடியவர்களை தான் நம்ம அடிக்கடி பார்க்கிறோம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும்.